கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். போன செய்தியில் வந்து ஒரு பகுதி பார்த்தோம், ஒரு வசன பகுதியை பார்த்தோம், வானத்திலிருந்து அக்னின்னு. அது இல்லாத பழைய ஏற்பாட்டில் இன்னும் ரெண்டு இடத்துல வந்து சில இடத்துல குறிப்பிட்டிருக்கு. அதை இந்த பகுதியில் பார்ப்போம். இது ரெண்டு செய்தி ரெண்டு பகுதியாக போட்டிருக்கேன். ஏன்னா ஒரே நேரத்தில் பேசினா கொஞ்சம் நேரம் ஆகுது, ஒரு சில பேரெல்லாம் பார்த்துக்க முடியல. இப்போ ரெண்டே ரெண்டு வசனம் மட்டும் பார்த்து இதில் சுருக்கமாக முடிப்போம். அதாவது முதல் முதல் அக்னி வந்து கர்த்தருடைய அக்னி யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் மற்றும் 2ஆம் வசனம். மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாயிருந்த தன் மாமனாகிய எத்திரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான். அவன் ஆடுகளை வனாந்திரத்தின் பின்புறத்திலே ஓட்டி தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான். அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான். முட்செடி அக்னியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. அப்போது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாது இருக்கிறது என்ன? நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடி நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான். மோசே தான் முதல் முதலாக வந்து முட்செடியில் நடுவில் உண்டாகிற அக்னி ஜுவாலை நின்று பார்த்தார் கர்த்தரை. இந்த முட்செடியில் உண்டான அக்னி ஜுவாலை தான் முதல் முதல் உண்டான ஒரு அக்னி அனுபவம். சரி, நான் மோசேக்கு உண்டான அக்னி அனுபவம். இது முட்செடியில் பார்த்தாருன்றதை காட்டிலும் மோசேக்கு கிடைச்ச ஒரு அக்னி அபிஷேகம் அல்லது மோசேக்கு முதல் முதல் மூட்டப்பட்ட அக்னி, கர்த்தரால் உண்டான கர்த்தருடைய அக்னி அவனுக்குள்ளே மூட்டப்பட்டது. அதாவது இந்த வெளிப்பிரகாரமாக முட்செடியில் பார்த்தாருன்னாலும் அவருக்குள்ள அனல் மூட்டப்பட்டது. கர்த்தர் வந்து பிரத்யட்சமாக வந்து தரிசனமாக ஆகிறாரு. அதாவது இஸ்ரவேலரை மீட்கும்படி யோசேப்பு அறியாதராஜன் உண்டாகிடுறார் எகிப்தில். இஸ்ரவேலர்கள் வந்து 430 வருஷமா அடிமையா இருக்கிறாங்க. ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினது என்னன்னு 400 வருஷம் அடிமையா இருப்பார்கள்னு தான். இவங்க அதற்கும் மேலே 30 வருஷம் அடிமையா இருக்கிறாங்க. 430 வருஷம் அடிமையா இருக்கும்போது அவர்கள் விடுதலையை ஆக்கும்போது கர்த்தர் ஒரு தலைவனை ஏற்படுத்துகிறார். தலைவனுக்கு தான் முதல் முதல்ல ஒரு அந்த அக்னி அனுபவம் கிடைக்குது. மோசே வந்து அந்த அனுபவத்தை பெறுகிறாரு. அது யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். மோசே அங்கே கர்த்தருடைய தூதனான ஒரு முட்செடி நடுவிலிருந்து உண்டான அக்னி ஜுவாலையில் நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தால் முட்செடி அக்னியால் ஜுவாலித்து எரிந்தும் அதை வெந்து போகாமல் இருந்தது. இது வந்து அந்த அக்னி அனுபவத்தில் ஒரு ஆரம்பம் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா வாசிக்கலாம். யாத்திராகமம் 19ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். யாத்திராகமம் 19ஆம் அதிகாரம் 18வது வசனம். கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்னியில் இறங்கினபடியால் அது முழுவதும் புகைக்காடாய் இருந்தது. அந்த புகை சூளையின் புகையைப் போல எழும்பிற்று. மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது. எக்காள சத்தம் வர வர மிகவும் பலமாய் தொனித்தது. மோசே பேசினான், தேவன் அவனுக்கு வாக்கினால் மறுமொழி கொடுத்தார். அதாவது கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்கினியில் இறங்கினபடியால், அதாவது மோசேக்கு முதல் கிடைச்ச அனுபவம் வந்து ஒரு முட்செடியில் இருக்கிற அக்கினி. அடுத்து வந்து இஸ்ரவேலர் கண்களுக்கு பிரத்யட்சமா மோசேக்கு மட்டும் இல்லை இஸ்ரவேலர் எல்லாருக்குமே பார்க்கத்தக்கதா கர்த்தர் சீனாய் மலையின் மேலே இறங்குறார் அக்னியா. பழைய ஏற்பாட்டு காலத்துல கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்னியில் இறங்கினபடியால் அது முழுவதும் புகைக்காடாக இருந்தது. அந்த புகை சூளையின் புகையை போல எழும்பிற்று. மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது. எக்கால சத்தம் வர வர மிகவும் பலமாய் தொனித்தது. மோசே பேசினான், தேவன் அவனுக்கு வாக்கினால் மறுமொழி கொடுத்தார். அதாவது இந்த இரண்டாவது அனுபவம். யாத்திராகமம் 19ஆம் அதிகாரம் வசனம் 18 மற்றும் 19. அதாவது அக்னினால் இறங்குறாரு. அப்போ இறங்கும்போது அந்த மோசே பேசினா தேவன் அவனுக்கு வாக்கினால் மறுமொழி கொடுத்தார். எப்பவுமே இந்த அக்னி அனுபவம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து தேவன் நம்மளோட இடைப்பட விரும்புகிறாருன்னு அர்த்தம். ஒரு காரியத்துக்கு நம்மளை எக்யூப் பண்றாருன்னு அர்த்தம். ஒருவருக்கு எப்போ அக்னி அபிஷேகம் கிடைக்கும்னா, கர்த்தரை அவனை வந்து கர்த்தரை ஒருத்தரை தெரிந்து கொண்டு ஒரு காரியத்துக்கு பிரித்து எடுக்கும்போது இந்த அனுபவம் கிடைக்கும். எப்படின்னா, ஒரு ஊழியத்துக்கு பிரித்து எடுப்பார். ஒரு ஊழியத்துக்கு பிரித்து எடுக்கும்போது ஒரு அழைப்பு, அவன் அழைப்புக்கு நேராக, அவன் ஊழியத்துக்கு நேராக, அவன் அழைப்புக்கு நேராக பிரித்து எடுக்கும்போது இந்த அக்னி அபிஷேகம் கிடைக்கும். புரியுதுங்களா? அதாவது தாவீதின் வாழ்க்கையில் 3 அபிஷேகத்தை பார்க்குறோம். சகோதரர் மத்தியில் அபிஷேகம் பண்ணப்பட்டாரு, அப்புறம் யூதா கோத்திரத்தின் மேல் அபிஷேகம் பண்ணப்பட்டாரு, அப்புறம் சமஸ்த இஸ்ரவேல் மேல அபிஷேகம் பண்ணப்பட்டாரு. அந்த மாதிரி 3 அனுபவம் கிடைச்சது அவருக்கு, 3 அபிஷேகம் கிடைச்சது. இந்த மாதிரி அதாவது அக்னி அபிஷேகம்ன்றது எப்போ கிடைக்கும்னா, உங்களை வந்து வேறு பிரிக்கும் போது கிடைக்கும். உங்களுக்கு ஒரு ஊழிய அழைப்பு கொடுத்துருப்பாரு, அந்த அழைப்பை நிறைவேற்ற தேவையான சக்தி அந்த அபிஷேகத்தில் இருக்கும். அந்த அழைப்பை நிறைவேற்ற, அந்த காரியத்தை செய்து முடிக்க தேவையான பலன் வந்து அந்த அபிஷேகத்தில் இருக்கும். அது போதுமானதாக இருக்கும். அது அனுதினம் உங்களை நடத்தும். ஆவியானவர் வந்து தொடர்ந்து நடத்துவார். அதுதான் இந்த பகுதியில் பார்க்குறோம். முதலாவது முட்செடியில் பார்த்தோம், யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அடுத்து யாத்திராகமம் 19ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். இந்த ரெண்டு இடத்துல வந்து இந்த அக்னியை பற்ற வார்த்தைகள் வருது. இது வந்து ரெண்டாவது பகுதியாக செய்தியை இதோட நான் முடிச்சுக்கொள்கிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இதோட என் செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இனி வரும் காலங்களில் அடுத்த செய்தியை பார்ப்போம். எனக்கு வார்த்தைகளில் இப்போ செய்தி கொடுக்கும்போது வந்து எனக்கு வந்து நான் எப்படி கொடுக்குறேன்னு எனக்கே நான் திருப்பி கேட்டு பார்க்குறேன். இருந்தாலும் நான் கமெண்ட் செக்ஷன் டிசேபிள் பண்ணிட்டு எதனாலனா, பெரும்பாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து பெரும்பாலும் நான் விவாதம் வேணான்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தைன்னும் போது நம்ம வந்து எடுத்துக்கொள்கிறவங்க எடுத்துக்கொள்ளட்டும், எடுத்துக்கொள்ளாதவங்க நம்ம பற்றி கவலை இல்லை. இந்த வார்த்தை வந்து ஒரு ஆத்மாவாக போய் சேர்ந்தாலும் எனக்கு போதும். அந்த ஒரு ஆத்மா, அதாவது காணாமற் போன ஆட்டை தேடி வந்தேன்றது போல அந்த ஒரு ஆத்மா பிரயோஜனப்பட்டாலும் போதும். நம்ம வந்து இந்த செய்தி வந்து அநேகருக்கு போடுற வலையை போல இல்லை. அதாவது பேதுரு வலது நாளெல்லாம் பிரயாசப்பட்டு மீன் பிடிக்கல, கர்த்தர் வலது பக்கம் வலையை போட சொன்னார், பெரிய மீன்களாகப்பட்டது. அது போல் நான் வந்து இந்த செய்திகள் வந்து பெருங்கூட்டத்தை அறிவிக்கிறதுக்காக நான் வந்து ஆயத்தம் பண்ணல. ஒரு தூண்டில போல ஒரு ஆத்மா தொடப்பட்டா போதும், ஒரு ஆத்மா வந்து விடுதலையானா போதும். ஏதோ ஒரு ஆத்மா அவங்களுக்கு உண்டான ரேமா வார்த்தை இதில் கிடைக்கிறதா, அவங்களுக்கு உண்டான போஷாக்கு இதில் கிடைக்கிறதா, அதை நான் பிரியப்படுறேன். அதனால தான் இந்த கமெண்ட் செக்ஷன்லாம் வந்து நான் டிசேபிள் பண்ணி வைக்கிறேன். ஏதாவது செய்தி உங்களுக்கு எதனா டவுட்ஸ் எதனா இருந்தால் நான் சேனலில் இருக்கிற இமெயில் ஐடிக்கு அனுப்புங்க, அதில் நான் பதில் அளிக்கிறேன். கர்த்தரின் நாமத்தை ஸ்தோத்திரம். இதோடைய வார்த்தையிலும் முடித்துக் கொள்கிறேன். ஆமேன்.